Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். தமிழ் சினிமாவிலே தேசியம் தெய்வீகம் என்ற தொடரிலே கவிஞர் kannadasan அவர்களை குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஒரு கவிஞன் என்பவன் உண்மையான கவிஞன் மிகப்பெரிய ஒரு சுதந்திர உணர்ச்சி உள்ளவனாக இருப்பான். இங்கெல்லாம் பா கவிஞர்களை பற்றி கடந்த காலத்திலலாம் தமிழ் இலக்கிய வரலாறில் இப்படி பல பிரபுக்களை எல்லாம் வந்து வணங்கினார்கள் அப்படிலாம் இருக்கும். அப்படி ஒரு நிலை இருக்குது, பொருளாதார நிலை. ஆனால் ஒரு கவிஞன் யார் என்று கேட்டால் ஒரே ஒரு வரி, அபாரமான சுதந்திர உணர்ச்சி உடையவன். அதனால தான் சூரியன் அஸ்தமிக்காது என்று சொல்லக்கூடிய அந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை எதிர்த்து தன்னந்தனியனாக ஒரு பாரதி போர் தொடுத்தான். விட்டு விடுதலையாகி நிற்பா இந்த சிட்டுக்குருவியனை சிட்டுக்குருவியைப் போல் என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்த காற்றிலே பறக்கும் பறவைகள் இவைகளெல்லாம் எப்படி சுதந்திரமாக இருக்கின்றனவோ அதுபோல் நாமும் சுதந்திரமாக இருப்போம். அப்படின்னா சுதந்திரம்னா அதர்மமான முறையில் இல்லை, தார்மீகமான முறையில் இருப்போம். ஆனால் நம்முடைய சுதந்திரத்தை யாரும் கட்டுப்படுத்த முடியாது என்ற நிலையில் இருப்போம்னு வாழ்ந்தவர் தான் பாரதி. அதனால தான் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்றான் சொன்னார் இல்லையா? அவன் சாப்பிடும் சோற்றிற்கு வைக்கவில்லை, கவி சந்ததி வைத்து சென்றான். சிந்தை அணுவிலும் இரத்தத்திலும் இந்த தேசத்தில் பாசம் வைத்தான். அட தீ ஒரு பக்கமும் தேன் ஒரு பக்கமும் தீட்டி கொடுத்து விட்டான் என்று பாரதியை கவிஞர் kannadasan அகமகிழ்ந்து பாராட்டுவார்கள். பாரதிக்கு இருந்த சுதந்திர உணர்ச்சியைப் போலவே கவிஞர் கண்ணதாசனுக்கும் அபாரமான சுதந்திர உணர்ச்சி உண்டு. அதனால்தான் எம்ஜிஆருக்கும் அவருக்கும் ஒரு பிணக்கு வந்து எம்ஜிஆர் படங்களில் எழுதவில்லை. அப்படி இருந்தாலும் அந்த சுதந்திர உணர்ச்சி தோன்றும் வகையிலே ஒரு பாடல் அமைய வேண்டும் என்கிற பொழுது கவிஞர் கண்ணதாசனை அழைத்தார்கள். அப்பொழுதுதான் அவர் அந்த ஒரு கப்பல் பாட்டு, என்ன பாட்டு, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அந்த மாதிரி பாட்டு, இந்த உரிமை கீதம். அந்த அதை எழுதுவதற்கு அந்த கடலையும் காற்றையும் விண்ணையும் சேர்த்து அதில் மனிதனுடைய உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய அவனுடைய சுதந்திர உணர்ச்சி. மனிதன் எப்படிப்பட்டவன்னா கட்டுப்பட்டு தான் ஆகணும். ஆனால் கட்டுப்படுவதற்குள் ஒரு சுதந்திரம் இருக்க வேண்டும். இப்போ இந்திய செவ்வு செவ்விசை செவ்வியல் இசை அப்படின்னு சொன்னால் கர்நாடிக் மியூசிக்கோ இந்துஸ்தானி மியூசிக்கோ எல்லாம் பெரிய இலக்கணம் கொண்டது. அந்த இலக்கணத்திற்குள்ள ஏராளமான சுதந்திரம் உள்ளது. சுதந்திரமும் கட்டுப்பாடும் எதிரெதிரானவை அல்ல, இரண்டும் சேர்ந்தே இருக்கலாம் என்ற அளவிலே விளங்கக்கூடியது தான் அந்த சுதந்திர உணர்ச்சி. அப்போ சொல்கிறார் kannadasan சொல்கிறார், காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடலும் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே சுடுவதில்லையே, காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை நம்மை வெறுப்பதில்லையே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம் அப்படின்னு ஒரு உணர்ச்சியை சொல்லணும்னா இது சாதாரணமாக வருமா? அதற்கு இசைக்கும் கட்டுப்பட்டு வரணும். இந்த பாடல் எப்படி இருந்ததுன்னா, kannadasan அமைத்த எழுதிய இந்த பாடல் அது ஒரு பெரிய உலக சபைகளிலே, மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படிலாம் பாடினார்ல ஒரு காலத்தில். அதுபோல் பெரிய உலக சபையில் ஒரு இந்தியாவினுடைய சுதந்திர நாதம் உரிமை கீதம் முழங்குவது போல் முழக்கம் செய்த ஒரு பாட்டு. பாரதியார் இந்தியாவினுடைய விடுதலை வேட்கையெல்லாம் இருக்கும் பொழுது செஞ்சார் இல்லையா, அதை சினிமாவில் எப்படி காட்டினார், எப்படி காட்டினார்? கோடி மக்கள் சேர்ந்து வாழ வேண்டும் விடுதலை, கோயில் போல நாடு காண வேண்டும் விடுதலை, வேண்டும் விடுதலை, அச்சமின்றி ஆடிப்பாட வேண்டும் விடுதலை, அடிமை வாழும் பூமி எங்கும் வேண்டும் விடுதலை, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த விடுதலை உணர்ச்சி களை கட்டுகிற விதத்திலே, அதாவது எம்ஜிஆர் வந்து எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கலாம், ஆனால் அந்த ஆயிரத்தில் ஒருவன் என்பது அவர் நடித்த நூற்றி முப்பது நூற்றி நாற்பது படத்துக்குள்ள ஒரு அற்புதமான படம். பிற்காலத்திலே அது மீண்டும் அது டிஜிட்டல் எல்லாம் செய்யப்பட்டு மீண்டும் வந்து திரையிலே வந்து அவருடைய சிரஞ்சீவி படம்னு சொல்லலாம். அந்த சிரஞ்சீவி படத்தில் இப்படி ஒரு பாட்டு, இது சுதந்திர கீதம், உரிமை கீதம், இப்படியெல்லாம் கொடுத்தார் நம்முடைய kannadasan அவர்கள். அதனால் தான் பிற் பிற்காலத்தில் இது ஒரு கப்பல் பாட்டு முடிஞ்சது இல்லையா, பிற்காலத்தில் இந்தியாவினுடைய சரித்திரத்திலே ஒரு பெரிய கப்பல் இடம்பெற்றது. அந்த கப்பல் பேர் தெரியுமா உங்களுக்கு? சில பேர் தெரியும், தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பேர் ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்னு பேர். விக்ராந்தன் அப்படின்னு கூட சில அந்த இந்த படங்களில், ராஜாராணி படங்களில் கொடுப்பாங்க ஒரு இளவரசருக்கு விக்ராந்தன். விக்ராந்தன் அப்படின்னா வெற்றி பெறுபவன் என்று பொருள். அது I N S Vikrant, Indian naval ship Vikrant அப்படின்னு பேர் அதுக்கு. இப்போ அந்த காலத்தில் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இது நம்முடைய கப்பற்படையிலே சேர்ந்தது. இது எப்படின்னா நாற்பத்தி அஞ்சு அந்த காலகட்டத்தில் அந்த பிரிட்டனுடைய அந்த உலக இரண்டாம் உலக மகா யுத்தம் நடக்கின்ற பொழுது ஹர்குலீஸ் என்று ஒரு மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலை அவர்கள் அவர்கள் அதை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். அப்படி உருவாக்கி கொண்டிருந்த காலகட்டத்திலே அந்த உலக மகா யுத்தம் எப்போ முடிஞ்சது? முப்பத்தி ஒன்பதில் தொடங்கியது, நாற்பத்தி ஐந்தில் முடிந்துவிட்டது. அது முடிந்த பிறகு அந்த கப்பல் கட்டுவதை அது முக்கால் பாகம் முடிஞ்சதுன்னா அப்படியே நிறுத்தி விட்டார்கள். அது அப்படியே இருந்தது. பின்பு இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு இந்தியாவுக்கு ஒரு விமானம் தாங்கி கப்பல் வேண்டுமே அதனுடைய கப்பற்படைக்கு என்று அந்த முடிவு பெறாத கப்பலை எடுத்து வந்து அதை நிறைவு செய்தார்கள். அதற்கு பெயர்தான் ஐஎன்எஸ் விக்ராந்த் என்று பெயர். அந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு நம்முடைய கப்பல் படையிலே சேர்ந்தது. அது கப்பல் படையில் சேர்ந்து முதல் காரியமாக என்ன நடந்தது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்போ பார்த்தீங்கன்னா கோவா அப்படின்னு இன்னி இப்போ கோவா இருக்கு இல்லையா, அந்த கோவா ஒரு தனி மாநிலமாக இருக்கிறது. அந்த தனி மாநிலம் அப்பொழுது இந்தியாவினுடைய பகுதியாக இல்லை. அது நானூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக போர்ச்சுகீசினுடைய காலனியாக இருந்தது. போர்ச்சுகீஸ் நாட்டினுடைய காலனியாக இருந்தது. அது இந்தியா நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெற்றாலும் அந்த கோவா நம்முடைய பிரதேசமாக ஆகவில்லை. பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு எத்தனையோ பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் பிறகு அவையெல்லாம் பலிக்கவே இல்லை. போர்ச்சுகல் என்ன செய்தது சொன்னது என்றால், இது எங்களுடைய காலனியெல்லாம் கிடையாது, இது போர்ச்சுகீஸ் போர்ச்சு போர்ச்சுகி போர்ச்சுகல் நாட்டினுடைய ஒரு பகுதி என்று கூறிவிட்டது. அப்பொழுது இந்தியா வலுக்கட்டாயமாக அந்த கோவா பகுதியை இந்தியாவுடன் இணைக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே அது கப்பல் கடலோரமாக தானே இருக்குது. அந்த கோவா கடலோரமாக வேற்று நாட்டிலிருந்து வந்து நம்மை தாக்கினால் என்ன செய்வது?
அந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் நமக்கு பாதுகாப்பாக நம்முடைய கடல் எல்லையில் இருக்கக்கூடிய பிரதேசங்களை எல்லாம் பாதுகாத்தது அந்த ஐஎன்எஸ் விக்ராந்த். அதுபோலவே மேற்க பாகிஸ்தானிலே, மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் என்று இருக்கும் பொழுது பங்களாதேஷனுடைய உருவாக்கத்தின் பொழுது உருவாகவில்லை. அப்பொழுது பா மேற்கு பாகிஸ்தானிலிருந்து பாகிஸ்தானியர்கள் எல்லாம் கிழக்கு பாகிஸ்தானை வந்து தாக்குதல் செய்யாமல் இருப்பதற்காக இந்த நம்முடைய வங்காள விரிகுடா அனைத்தையும் இந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் என்கின்ற கப்பல்தான் பாதுகாத்தது. இதை பங்களாதேஷ் உருவான போது இப்படி நம்முடைய காசி அப்படின்னு அங்கே ஒரு நீர்மூழ்கி கப்பல், அந்த நீர்மூழ்கி கப்பல் நம்முடைய நாட்டை தாக்குவதற்காக சென்னை பக்கமெல்லாம் வந்து விட்டது. அந்த காலகட்டத்திலே நம்மை காத்து அந்த விசாகப்பட்டினத்தருகிலே அந்த காசி அப்படிங்கிற நீர்மூழ்கி கப்பலும் அது வந்து திடீர்னு வெடித்து சிதறிவிட்டது. அந்த காலகட்டத்திலே நம்மை காத்தது பங்களாதேஷனுடைய உருவாக்கத்திற்கு ஐஎன்எஸ் விக்ராந்த் பாடுபட்டது என்பதற்காக வங்க தேசமதன் விடுதலைக்கு வழி வகுத்த கப்பல் அல்லவோ, வான ஊர்திகளும் மேலிறங்கும் வகை வளைந்த கப்பல் அல்லவோ, பொங்கும் எந்திரங்கள் போரின் வீரர்களும் பொதியும் கப்பல் அல்லவோ, புகழ் மிகுந்த கடல் படையின் பெருமைதனை புவியிற் சொல்வதல்லவோ என்றெல்லாம் தன்னுடைய பாடலிலே கவிதையிலே இந்த ஐஎன்எஸ் விக்ராந்துங்கிற கப்பலை அப்படி புகழ்ந்து பாடினார் kavignar kannadasan. அந்த கப்பல் பாட்டை பாடினார். இது நிஜ வாழ்க்கையிலே நடந்த ஒரு கப்பல், ஒரு பெருமை மிகு ஐஎன் ஐஎன்எஸ் விக்ராந்தை தன்னுடைய கவிதையால் அவர் வாழ்த்தினார். வாழ்த்தும் பொழுது, அது முடிக்கும் பொழுது அவர் சொல்றார், விரியும் பாரதமும் விக்ராந்தும் என இணைந்து வாழ்க தினமே, வெற்றி கொள்ள ஒரு சக்தி உண்டு என கற்றுக்கொள்ளு மனமே. இந்தியா வெற்றி பெறும், பாரதம் வெற்றி பெறும், எந்த சக்தி பெறும் என்பதை நீ மனமே நீ துவண்டு வாடாதே. இந்தியா வந்து ஏதோ மூன்றாம் உலக நாடு என்று நினைக்காதே. வெற்றி கொள்ள ஒரு சக்தி உண்டு என கற்று கொள்க மனமே என்று முடித்தார். இப்படியெல்லாம் இருந்த அந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் இப்போ நீங்கள் தேடினீங்கன்னு வச்சுக்கோங்க கூகுளில், இன்னொரு ஐஎன்எஸ் விக்ராந்த் இருக்கும். ஆனால் அந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன் தொள்ளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் பணி நீக்கம் செய்யப்பட்டது. அதன் பிறகு அதற்கு கடலில் வேலை இல்லை என்று உண்டான பிறகு இப்பொழுது அது எங்கேருந்து வந்தது அந்த ஐஎன்எஸ் விக்ராந்த்? ஹர்குலிஸ் அப்படின்னு வெள்ளக்காரன் முக்கால் தயாரித்த வேண்டியது கப்பல் அது. இப்பொழுது பிரதமர் மோடி அவர்களுடைய அவர் அவர்களுடைய தலைமையிலே புதிய ஒரு ஐஎன்எஸ் விக்ராந்த் உருவானது. எப்படி உருவானது? நம்ம இந்தியாவே தன் நிறைவு உள்ள நாடு என்பதை காட்டுவதற்காக இந்த இந்தியாவே அதை உருவாக்கியது. முழுவதும் இந்தியர்கள், இந்திய நாடு செய்த ஒரு மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலாக அந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் உருவானது. அந்த ஐஎன்எஸ் விக்ராந்திற்கு துணை நிற்க ஐஎன்எஸ் விக்ரமாதித்யாவும் உருவானது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு இதில் தான் அவர் வந்து என்ன சொன்னார்? வெற்றி கொள்ள ஒரு சக்தி உண்டு என கற்றுக்கொள்க மனமே என்று அவர் சொன்ன அந்த தன்னம்பிக்கை பாரதம் பெறுவதற்கு அவர் எழுபத்தி மூ ரெண்டு மூணில் சொன்னார். அதை இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அது வந்துவிட்டது. இந்த காலகட்டத்திலே வலுவான தமை தலைமையின் காரணமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அதனால தான் இந்த காலத்தில் இந்த ஒரு கப்பலினுடைய பெருமையை அப்பொழுது அங்கே சொல்லி அது அது வந்து சினிமாவில் வந்ததுனால அவர் வந்து நாம் வந்து யாருக்கும் அடிமை இல்லை, இந்தியா யாருக்கும் அடிமை இல்லை. இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அமெரிக்காவில் இருக்கிறவன் தலையிடுறான், நம்முடைய அரசியலை பார்த்து நீ இப்படிலாம் செய்யக்கூடாது, நீ அப்படி செய்யக்கூடாதுங்கிறான். நீ யார் சொல்கிறதுக்கு அதை? அதனால் நாம் உரிமை பெற்றவர்களாக, காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை நம்மை வெறுப்பதில்லையே. இப்படிலாம் இருக்கிறதுனால இந்த தன்னம்பிக்கையை, தன் நிறைவை பெற்றுவிட்டோம், தன் நம்பிக்கையை பெற வேண்டும். ஏன்னா ஆயிரம் ஆண்டுகளாக ஏதேதோ மன்னர்கள் அடக்கி வைத்த ஒரு மக்கள் இனமாக நாம் இருந்து விட்டோம். இனி அப்படி அடங்க மாட்டோம் என்று பாரதியாருடைய முழக்கத்தோடு கண்ணதாசனுடைய முழக்கமும் சேர்ந்து கொண்டது. நாம் இனி தன் நிறைவுள்ள மக்களாக, சுய நம்பிக்கை உள்ள மக்களாக, எந்த நாட்டிற்கும் தீங்கு விளைவிக்காத நாங்கள் எங்கள் நாட்டை நாங்கள் விரும்பியபடி ஆண்டு கொள்வோம் என்கின்ற நினைவோடு முன்னேறுபவர்களாக மாறிவிட்டோம் என்பதை கண்ணதாசனுடைய அன்றைய பாட்டும் காட்டியது, ஐஎன்எஸ் விக்ராந்த் பாடலும் காண்பித்தது. இன்றைக்கு புதிய ஐஎன்எஸ் விக்ராந்த் உருவாக்கமும் அதைத்தான் காட்டுகிறது. kannadasan காட்டிய அந்த பாதையிலே நாடு செழித்து முன்னேறி கொண்டிருக்கிறது.